சிவபெருமானோட கருணை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடியது தான். உணர்ந்துக்கிறவங்களுக்கு அது எளிதில் கிடைத்து விடுகிறது. உணராதவர்களுக்கு அவர்களுக்குள்ளே அந்த அருளானது இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அது வெளிப்படுவதில்லை, அவ்வளவுதான். அவரோட கருணை அப்படிங்கிறது அவர்களுக்குள்ளே தான் இருக்கு, ஆனால் அது வெளிப்படுவதில்லை. மாறாக தான் என்ற கர்வத்தினால் வந்து அது ஆட்கொண்டு இருக்கும் பொழுது அந்த கருணையானது வெளி தெரியாமல் போய்விடுகிறது. எப்படிப்பட்ட கருணை ஐயன் நமக்கு காட்டுகின்ற கருணை அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, முக்தினா என்னன்னு தெரியாது, பக்தினா என்னன்னு தெரியாது, இன்னும் பாசம் அன்புனா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்ப தெரியாதவனை என்னன்னு சொல்றது? மனிதன்னு சொல்ல முடியுமா? மனிதம் இல்லாத மனிதனை எவ்வாறு மனிதன் என்று சொல்வது? மனிதமே இல்லை. பிற உயிர்களின் மீது அந்த இரக்கம் இல்லை, பிற உயிர்களின் மீது பாசம் வைக்க தெரியவில்லை. இப்படி வந்துட்டு சாதாரண ஒரு எளிப்பிறவியாக இருந்த எனக்கு அல்லது ஒரு நபருக்கு இதையெல்லாம் அறிவிக்கின்றார். முக்தி நெறினா என்ன, பக்தினா என்ன, அன்புனா என்ன, பாசம்னா என்ன அப்படிங்கிறதையெல்லாம் அறிவிக்கின்றார் இறைவன். சாதாரண விஷயமா? நெறி பிறழி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒருவனுக்கு வாழக்கூடிய நெறியை காட்டுவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாம தறிகட்டு ஓடுவது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் சென்று மேய்வது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எதையெல்லாம் பார்க்கின்றோமோ அது எல்லாம் உண்மை என நினைத்து கொள்வது. பார்க்கறது எல்லாம் உண்மை, சொல்றது எல்லாம் உண்மை, கேட்பது எல்லாம் உண்மை. இந்த மாதிரி தன்னைத்தானே ஏமாற்றிக்கொண்டு வாழ்ந்திருப்பவர்களுக்கு உண்மை நெறியை அறிவிப்பது அப்படிங்கிறது சாதாரண விஷயமா? இந்த மண்ணுலகில் பிறந்துட்டோம் அப்படின்னாலே மாண்டு விடுவோம் அப்படிங்கிறது உண்மை. இந்த உடலானது அழிவுக்குட்பட்டது அப்படிங்கிறது உண்மை. இதை நம்ம மனசு ஏற்கவே ஏற்காது. யார் என்ன சொன்னாலும் சரி. இப்போ வந்துட்டு ஞானிகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க, அழிகின்ற கூடு அதனுள் அழியாத ஜீவன் ஒன்றுள்ளது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அழியாத ஜீவன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துப்போம். அப்பா அது இறைவன்பா அப்படின்ட்டு. அழிகின்ற கூடு அப்படின்னு சொல்லும்போது பயம், அல்லது நம்ம அழிந்து விடுவோமா, எப்படியாவது நீண்ட காலத்திற்கு வாழ வேண்டுமே அப்படிங்கிற அந்த ஆசையானது தொற்றிக்கொண்டே இருக்கும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இது அழிகின்ற கூடு, கண்டிப்பாக இது அழிஞ்சிடும். ஆனால் பேணி பாதுகாக்க வேண்டியது நமது கடமை, அதையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ இதில் உண்மை என்ன? அழிகின்ற கூடு என்பது உண்மை.
அந்த பத்தின எண்ணமே இருக்காது. இது அழிய போகிறது, அதனால வந்து நமக்கு என்ன வேலை இறைவன் கொடுத்தார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஏக்கமோ அந்த தாகமோ இல்லாமல் பித்து பிடிச்ச போல, பித்து பிடிச்சதுன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, பந்த பாசங்கள் அல்லது பொருளாசை பொன்னாசை இதெல்லாம் பிடிச்சு பைத்தியம் பிடிச்சி அலையிறதுங்கிற மாதிரி இந்த உலக இன்பங்களில் மாட்டிக்கொண்டு அது எல்லாம் உண்மை என நினைத்து கொண்டு அலைந்து கொண்டிருப்போம். ஆனால் உண்மை என்ன? இந்த கூடு அழிகின்ற கூடு. இந்த கூடு இருக்கும் போதே உள்ளிருக்கின்ற ஜீவனை அறிந்து கொள் அப்படிங்கிறது ஞானியர் கூற்று. இந்த அழிகின்ற கூட்டை அழியாது என்று நினைத்து கொண்டு உள்ளிருக்கின்ற ஜீவனை உணராமல் சுற்றி கொண்டிருக்கின்றோம். அப்படிங்கும் போது ஒரு காலகட்டத்தில் இதை இறைவன் வந்துட்டு உணர வைக்கின்றார். இது அழிகின்ற கூடு, உள்ளே இருக்கின்ற ஜீவனை உணர்ந்து கொள், அது அழியாத பரம்பொருள் அப்படிங்கிறத நமக்கு அறிவிக்கின்றார். அப்படிங்கும்போது அது சாதாரண விஷயமா அப்படின்னு எண்ணி பாருங்களேன். ஒரு கட்டத்தில் இதை நீங்கள் உணர்ந்துக்கிட்டீங்கன்னா, இந்த உடலானது அழிவுக்கு உட்பட்டது, அப்போ எல்லா எல்லா இடத்துலையும் நிரந்தரமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தா உள்ளிருக்கின்ற ஜீவன், இது எல்லா பொருட்களிலும் வியாபித்திருக்கிறது. அப்போ என்னை எப்படி நேசிக்கின்றேனோ, என் மீது எப்படி நான் பாசம் வைக்கிறேனோ, என் மீது நான் எப்படி அன்பு வைக்கிறேனோ, அதே போல் என்னுள் இருக்கின்ற சீவனானது அனைத்து இடங்களையும் சிவமாக நிறைந்திருக்கிறது, அனைத்து பொருட்களும் வியாபித்திருக்கிறதுங்கும் போது நான் என் மீது வைத்த அந்த அன்பை பிறர் மீது வைக்க வேண்டும் என்று உணரச் செய்கின்றார் என்றால் அது சாதாரண விஷயமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் அந்த உணர்தலை இறைவன் ஏற்படுத்துகிறாரா அப்படிங்கிறத இந்த தருணத்துல நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி நமக்கு உணர்த்துகிறார் அப்படிங்கும் போது நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருப்போம், நம்ம என்ன காரணத்திற்காக இந்த பூமிக்கு வந்திருப்போம் என்று யோசித்து பார்க்க வேண்டும் அல்லவா? எல்லாரும் உணர்வது இல்லை, ஆனால் அதை மீறி நமக்கு உணர வைக்கின்றார் இறைவன் அப்படிங்கும் போது காரண காரியம் இல்லாமல் எதுவுமே இருக்காது. அப்ப அந்த காரண காரியத்தை நாம் அறிந்து கொள்ள முற்பட வேண்டும் அல்லவா? என்னவாக இருக்கும்? பிறவி பலனை, நீ எதற்கு பிறந்தாய் என்பதை உணர்ந்து கொள் அப்படிங்கிறதா அதோட காரண காரியமே. அப்ப அதை தொடர்ந்து நாம் செல்ல வேண்டும். அப்படி உணர்ந்துகிட்டவங்களுக்கு இறைவனே என்ன பண்றார் அப்படின்னா, இந்த வெண்பொடியாம் சுடலை பொடியை பூசிக்கொள்கின்ற அந்த அருகதையை கொடுக்கின்றார். எல்லாத்தாலையும் திருநீரை பூசிக்க முடிவதில்லை. அந்த ஆணவம் அப்படிங்கிறது இல்லாம நெற்றி நிறைய விபூதியை பூச முடியாது. அது மூணு விரல் எடுத்து ஆணவம் கண்மம் மாயையை குறிக்கக்கூடிய வகையில அந்த விபூதியை தரித்து கொள்வது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அந்த கர்வத்தை ஆணவத்தை விட்டவர்கள் மட்டுமே அவ்வாறு நெற்றியில் தரித்து கொள்ள முடிகிறது. உடல் முழுவதும் அந்த விபூதியை திருநீற்றை வந்து பூசிக்கொள்ள முடிகிறது. அப்படியே அலங்காரப்படுத்துகிறார் இறைவன்.
மற்றவர்களுக்கெல்லாம் ஒப்பனை பொருட்கள் எல்லாம் இருந்தால்தான் அழகு. எம்பெருமானால் ஆட்கொண்ட அடியார்களுக்கு அந்த விபூதியை பூசும் பொழுதுதான் அழகு. உடல் முழுவதும் அந்த விபூதியை பூசிக்கொண்டு அப்படியே மனமகிழ்ந்து திளைத்திருக்கும் போது அது அழகோ அழகு. அந்த அற்புதமான வாய்ப்பை இறைவன் வந்துட்டு யாருக்கு கொடுக்கிறார் அப்படின்னா அடியார்களுக்கு கொடுக்கின்றார். அடியார் பெருமக்களுக்கு அந்த அற்புதத்தை நிகழ்த்துகிறார். எந்த காலத்திலும் சாதாரணமாக கண்டிகை கழுத்தில் ஏறிவிடாது. இறைவனின் அருள் இல்லாமல் கண்டிகை ஏறுவது இல்லை. ஒரு வகையில அந்த கண்டிகை நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் கழுத்தில் அணிந்து கொள்கின்றோம் அப்படிங்கும்போது, உடலில் அணிந்து கொள்கின்றோம் அப்படிங்கும்போது அதை பூட்டி இந்த கூட்டை அவர் அழகு பார்க்கின்றார். இந்த கூட்டை அவர் அழகு பார்க்கின்றார். நம்முள் இருக்கின்ற சீவனை அழகு பெற செய்கின்றார் அப்படிங்கிறது தான் உண்மை. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னா அடியார் பெருமக்களுக்கு மட்டுமே நடக்கக்கூடியது. அடியார் பெருமக்களுக்கு மட்டுமே நடக்கக்கூடியது. ஏன்னா இதெல்லாம் பெரிய கொடுப்பனை. இந்த கொடுப்பனை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கிடைச்சிறதில்ல. அப்படி கிடைக்கிறவங்க அப்படிங்கிறவங்க ரொம்பவே அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதில் ரொம்பவே முக்கியம், உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறது என்னானே தெரியாமல் தேடி திரிந்து அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு உண்மையான மகிழ்ச்சி அப்படிங்கிறதுனா என்னன்னு அறிவித்தது சிவபெருமானாகத்தான் இருப்பார். அப்படி அறிவிக்க முடியும் அப்படின்னா அது எம்பெருமானால் மட்டுமே முடியும். சாதாரணமாக உலக இன்பத்தை ஒதுக்கி உள்ளிருக்கின்ற இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஆற்றல், அதை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இறைவனாகிய சிவபெருமானுக்கே உரிது அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவர்தான் தன் அடியார்களுக்கு இத்தனை லீலைகளையும் செய்து காட்டுகிறார். அந்த கூட்டை அழகுபடுத்தி உள்ளிருக்கின்ற சீவனின் அழகைப்பார் அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே அழகு பெற செய்கின்றார். அப்ப சிவபெருமானை நீங்க தஞ்சம் அடைஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது, காலம் வரும்போது, நேரம் வரும்போது உங்களை ஆட்கொண்டு உங்களுக்கு உண்மையெல்லாம் அறிவித்து உங்களுக்கு உலக இன்ப பேரை, வீடு பேரை அடைவதற்கான வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். பல பேத்துக்கும் இருக்கின்ற கவலை அப்படின்னு பார்த்தா, சிந்தனை அப்படின்னு பார்த்தா, நிறைய கஷ்டம் இருக்கு. இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் மறக்கணும். எனக்கு கஷ்டம் வர்றது இயல்பு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த கஷ்டத்தில் இருந்தெல்லாம் நான் மறந்து இயல்பான வாழ்க்கையில் இருக்கணும். அதே போல் இந்த மாயை அப்படிங்கிற விஷயத்திலிருந்து நான் விடுபட்டு வெளியே வர வேண்டும் அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும். இந்த மும்மலங்கள்னு சொல்லக்கூடியது, இந்த மும்மலங்களையும் அறுத்தெறிந்து விட்டால் இறைவனின் பாதத்தை எளிதில் அடந்து அடைந்து விடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன மும்மலங்கள்? ஆணவம், கன்மம், மாயை. இப்போ இந்த மாயை அப்படிங்கிறது பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்யக்கூடியது.
வேலையை செய்யக்கூடியதுன்னா உண்மையை உணர்ந்து கொள்ளாமல் நம்மை தடுப்பது இந்த மாயை அப்படிங்கிற விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உண்மைனா எது? அதை நம்ம தான் தேடணும். உண்மைனா எது? அதை நம்ம தான் தேடணும். அப்போ தேடுவதற்கு வழிகாட்டுவார்களா? கட்டாயமாக வழி காட்டியிருக்கிறார்கள். எப்படி? இந்த ஆணவம், கன்மம், மாயை, இல்லை நம்மளுக்கு கஷ்டம் வருது, அந்த கஷ்டத்திலேயே நம்ம இருக்கக்கூடாது, அதை விட்டு நாம் வெளியே வந்து யோசிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வந்துடுச்சு அப்படிங்கும்போது நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இறைவனோட நாமத்தை சொல்றது, அவருடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்றது. இப்போ சிவாய நம அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படிங்கும்போது, இல்லை ஓம் நம சிவாய அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படிங்கும்போது அதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. அதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இது இத்தனை தடக்க சொல்லணும், அத்தனை தடக்க சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ காலையில் நான் குளிச்சுட்டு தியானத்தில் அமர்றேன் அப்படிங்கும்போது ஆரம்பித்தா அந்த மந்திரமானது வெறும் உதட்டளவில் உச்சரிக்கக்கூடியது மட்டுமல்ல, அது மனதால் சொல்ல வேண்டிய மந்திரம். பஞ்சாட்சர மந்திரத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா, இறைவனோட நினைவு மட்டும்தான் இருக்கும் நம்மிடம். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து நாம் வெளியே வந்து விடுவோம். நமக்கு அந்த கஷ்டத்தை பற்றின சிந்தனைகளே இருக்காது. வேணால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது நிறைய பேர்த்துக்கு கை கொடுத்துருக்கும். மனசில் நிறைய கஷ்டம் இருக்குது, துன்பம் இருக்குது, பெரிய கவலையெல்லாம் இருக்குது, இந்த மாயை என்னை சூழ்ந்துக்குச்சு, எது உண்மைன்னு தெரியல, எது பொய்ன்னு தெரியல, போட்டு இப்படி வாட்டி வதக்குது அப்படிங்கிறவங்களாம் ஈஸ்வரனோட அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை இடைவிடாது சொல்லி கொண்டிருங்கள். இடைவிடாது சொல்லி கொண்டிருங்கள். இத்தனை முறை அத்தனை முறை இல்லை, தொடர்ந்து சொல்லுங்க. எம்பிரானோட அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இந்த மாயைகளிலிருந்தெல்லாம் நம்மை விடுவித்து அவருடைய அந்த பொற்பாதத்தில் ஒரு இடம் கொடுத்து உங்களை வந்து தெளிவு உண்டாக்குவார். உங்கள் மனதிற்கு ஒரு தெளிவை உண்டாக்குவார். அப்போ எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீண்டு வர வேண்டும் என்றால் பஞ்சாட்சர மந்திரத்தை கணக்கில்லாமல் சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு வர்ற துன்பமும் உங்களிடம் நெருங்காது, அப்படி தெரித்து ஓடிவிடும். அந்த மாயையிலிருந்து நீங்கள் வெளியே விடுபட்டு எது உண்மை என்பதை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். சாதாரண விஷயமா நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு பலன் அளிக்கும். ஓம் நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।